அடுத்து 81வது சொல்றாங்க பாருங்க. வலல் தமஸ்து கின தாரைனி மீயதிஹி இல்லஸ்தலம் துன்னதா மின் ஹைரி முஸ்தலிமி. வலா இந்த இடத்துலயும் மா இல்லா, மேல இடத்துல மா இல்லா போட்ட மாதிரி இந்த இடத்துல வலா இல்லாவே சேர்க்கிற மாதிரி வரும். வலா அப்படிங்கறது தனியா வச்சிருங்க. அல் தமஸ்து நான் தேடுபவன், நான் தேடக்கூடியவனாக இருக்கிறேன், வேண்டுபவனாக இருக்கிறேன். தாரைனி ஈர் உலகத்தில் இருக்கக்கூடிய செல்வங்களை, ஈருலகத்தின் பாக்கியங்களை. ரினா அப்படின்னா அந்த இடத்துல பாக்கியங்கள், செல்வங்கள், பாக்கியங்கள். தாரைனி இரு உலகத்தில் இருக்கக்கூடிய பாக்கியங்களை மீயதிகி அவரின் கரத்திலிருந்து நான் தேடுபவனாக இருக்கிறேன். அப்படி தேடுபவனாக நான் இருந்தால் அல் தமஸ்து, அதுல இருந்து அல் தமஸ்து கின தாரைனி மீயதிகி ஈருலகத்தின் செல்வங்களை அவரின் கரத்திலிருந்து நான் தேடுபவனாக இருந்தால் இல்லா தவிர அஸ்தலம் துன்னதா, அஸ்தலம் து நான் பெற்றுக்கொண்டே தவிர, அன்னதா கொடையை பெற்றுக்கொண்டே தவிர, கொடை நதா அப்படின்னா கொடை, கொடையை நான் பெற்றுக்கொண்டேனே தவிர இல்லை. மின் ஹைரி முஸ்தலமி, முஸ்தலிமி அப்படின்னா கொடுக்கக்கூடியவர், கொடுப்பவர்களில் சிறந்தவர், ஹைர் கொடுப்பவர்களில் சிறந்தவரிடத்திலிருந்து கொடையை நான் பெற்றுக்கொள்வேனே தவிர வேறில்லை என்பதாக இமாம் அவங்க சொல்றாங்க. பாருங்க, வலல் தமஸ்துகின தாரைனி மீயதிகி ஈருலக பாக்கியங்களிலிருந்து அவரின் கரத்தினால் நான் வேண்டி நின்றால் இல்ல ஸ்தலம் துன்னதா மின் ஹைரி முஸ்தலிமி கொடுப்பவர்களில் சிறந்தவரான ரசூலுல்லாவிடத்திலிருந்து கொடையை நான் பெற்றுக்கொள்வேனே தவிர வேறில்லை. வலா அந்த இடத்துல அந்த லாவுடைய சட்டம் எப்படி வரும்? இல்லாவுடைய இடத்துக்கு வரும். அந்த ரெண்டுத்தையுமே நீங்க தூக்கிட்டு பாத்தீங்கன்னா அல் தமஸ்து கின தாரைனி மீயதிகி அவரின் கரத்திலிருந்து ஈருலக பாக்கியங்களை நான் வேண்டி நின்றேன். அஸ்தலம் துன்னதா மின் ஹைரி முஸ்தலிமி கொடுப்பவர்களில் சிறந்ததான ரசூலுல்லாவிடத்திலிருந்து கொடையை நான் பெற்றுக்கொண்டேன் என்பதாக வரும். அடுத்து பாருங்க, இமாம் அவர்கள் நம்ம இடத்துல சொல்றாங்க பாருங்க, லா துன்கிரில் வஹய மிர் ருபியாகு இன்னலகு கல்பன் இதா நாமத்தில் ஐநானி லம் யனமி. லா துன்கிரி மறுக்காத, நிராகரித்து விடாத, மறுக்காத. எதை? அல் வஹய, வஹையை நீ மறுக்காத. மிர் ருயாகு அவரிடத்திலிருந்து வரக்கூடிய கனவு, அவரின் கனவுகளில் இருந்து ஏற்படக்கூடிய வகையை. மிர் ருயாகுனா அவரின் கனவுகளில் இருந்து, ருயா கனவு, ஹு அவரின் கனவுகளில் இருந்து வெளிப்படக்கூடிய வகைகளை நீ மறுக்காத. ஏன்னா நிச்சயமாக லகு அந்த வகைக்கு கல்பன், நிச்சயமாக அவருக்கு கல்பன் இதயம் என்பது, லகு அப்படின்னா ரசூலுல்லாஹ் குறிக்கிறாங்க. நிச்சயமாக அவருக்கு கல்பன் இதயம் என்பது இதா நாமத்தில் ஐநானி அவர்களின் இரு கண்கள் தூங்கினாலும் லம் எனமி தூங்குவதில்லை. இன்னலகு நிச்சயமாக அவருக்கு கல்பன் இதயமாகிறது. இதா நாமத்தி தூங்கினால் அல் ஐனைனி இரண்டு கண்களும் தூங்கினாலும் லம் எனமி அந்த இதயம் என்பது தூங்குவதில்லை. லா துன்கிரில் வஹ்ய மின் ருயாஹு அவரிடத்திலிருந்து அவருடைய கனவுகளில் இருந்து வெளிப்படக்கூடிய வகியை நீ மறுக்காதப்பா. ஏன்னா நிச்சயமாக லகு அவருக்கு கல்பன் இதா நாமத்தில் ஐநானி இரண்டு கண்களும் தூங்கினாலும் கல்பு என்பது லம் எனமி அது தூங்குவதில்லை என்பதாக சொல்றாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபிமார்களே அப்படிதான், அவங்க என்ன கனவு கன்றாங்களோ அது உண்மையாக வகியாக இருக்கும் என்பதை நம்புவாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உட்பட எல்லா நபிமார்களுக்கும் அப்படிதான். இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவங்களுடைய கனவுல அல்லாஹ் வந்து சொன்னான், நீங்க வந்து என்ன பண்ணுங்க, உங்களுடைய கனவுல வந்து அவங்களுடைய மகனை வந்து அறுக்கிறதுக்காண்டி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொன்னான். மாதா தஃபால், நீங்க வந்து என்ன பண்ணீங்க, என்ன செய்றீங்க, நீங்க வந்து உங்களுடைய மகனை நீங்க அறுங்க என்பதாக ஆயத்துல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுவான். உடனே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்ன பண்ணுவாங்க, தன்னுடைய மகனிடத்துல வந்து சொல்லுவாங்க. இப்போ உங்களுடைய மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்க என்ன பண்ணுவாங்க, யா அபத்தி ஃபஅல் மா துஅமர், யா தந்தையே உங்களுக்கு எது ஏவப்பட்டுச்சோ அதை நீங்க செய்யுங்க. ஏன்னா கனவு என்பது நபிமார்களுக்கு அளிக்கக்கூடிய கனவு வந்து நம்மள மாதிரி இல்லை. உடனே அவங்க என்ன சொன்னாங்க, இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் சதஜிதுனி இன்ஷா அல்லாஹு மின சாபிரீன், என்னை அல்லாஹ் நாடினால் என்னை பொறுமையாளர்களில் இருந்து நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள் என்பதாக சொன்னாங்க. இஸ்மாயில் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவங்க அந்த இன்ஷா அல்லாஹ்ங்கிற வார்த்தையை சொன்னதுனால இடையில வரக்கூடிய சைத்தானினுடைய தீங்கை விட்டு அவர்கள் பாதுகாத்திருந்தாங்க. இல்ல அப்படின்னா இடையில வந்திருக்கக்கூடிய சைத்தான் வந்து அவங்கள வந்து கெடுத்துட்டு போயிருந்திருப்பான். எனவே கண்ணியத்தில் குறித்தானவர்கள், இந்த இடத்துல நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்பது நபிமார்களினுடைய கனவு, அதை வந்து நீ மறுக்காதப்பா. அவங்க தூங்குனாலும் அவங்களுடைய ரெண்டு கண்கள் தூங்குனாலும் அவங்களுடைய கல்புங்கிறது தூங்குறது இல்லை என்பதாக இமாம் அவங்க இந்த இடத்துல நம்ம இடத்துல விளக்குறாங்க. அடுத்து 83 பாருங்க. ஃபதாக்க ஹீன புலூகின் மின் நுபுவத்திஹி ஃபலைஸ யுன்கரு ஃபீஹி ஹாலும் முஹத்தலிமி. ஃபதாக்க அதுவானது, அந்த வகியானது, தூக்கத்தில் ஏற்படக்கூடிய அந்த வகியானது, ஹீன பொழுது, புலூகு அடைந்த பொழுது, மின் நுபுவத்திஹி அவருடைய நுபுவத்திலிருந்து அடைந்த சனப்பொழுதிலே உண்டானது. ஃபதாக்க அந்த வகையானது, ஹீன புலூகு அடைந்த பொழுது உண்டானது, மின் நுபுவத்திஹி அவருடைய நுபுவத்திலிருந்து ரசூலுல்லா தன்னுடைய நுபுவத்தை அடைந்ததற்கு பிறகிலிருந்து உண்டானதுங்கிறாங்க. ரசூலுல்லா எப்ப நுபுவத்தை அடைஞ்சாங்களோ அப்ப அவங்களுக்கு கனவின் மூலமாக நிறைய வகைகள் வந்துச்சுன்னு ரசூலுல்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. அந்த வகையை சொல்றாங்க. ஃபலைஸ யுன்கரு எனவே நீ மறுப்பதில்லை, மறுக்கப்படுவதில்லை. ஃபலைச இல்லை, யுன்கரு மறுக்கப்படுவது இல்லை, ஃபீஹி அந்த கனவிடத்திலே, அந்த கனவினுடைய விஷயத்திலே, ஹாலு முஹத்தலிமி கனவு காண்போரினுடைய நிலை என்பது அதை அந்த விஷயத்திலே என்ன பண்றது இல்ல, மறுக்கப்படுவதில்லை என்பதாக இமாம் அவங்க சொல்றாங்க. கனவு காண்பவர் என்றால் இந்த இடத்துல ரசூலுல்லாஹை குறிக்கிறாங்க. ரசூலுல்லாவினுடைய நிலை, கனவு காணக்கூடிய ரசூலுல்லாவினுடைய நிலை என்பது அந்த விஷயத்தில் என்ன பண்ணக்கூடாது, மறுக்கப்படுவதாக இருக்கக்கூடாது, மறுக்கப்படுவதாக இல்லை என்பதாக இமாம் அவங்க சொல்றாங்க. ரசூலுல்லா எப்ப நுபுவத்தை அடைகிறாங்களோ அந்த நேரத்துல ரசூலுல்லாவிற்கு மறைமுகமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கனவின் மூலமாக நிறைய வஹியை அல்லாஹ் அனுப்பணும். அந்த வகையை எல்லாமே என்ன பண்ணாது, கனவு காணக்கூடியவருடைய அந்த நிலையை, அந்த நிலையில கனவு காணக்கூடியவருடைய அந்த நிலையில அந்த வகையெல்லாம் மறுக்கப்படுவதாக இல்லை, எல்லாமே ஏற்றுக்கொள்ளப்படுகிறது என்பதாக இமாம் அவங்க சொல்றாங்க. அடுத்து சொல்றாங்க பாருங்க 84, தபாரக் அல்லாஹு, அல்லாஹு தாலா உயர்வடைந்து விட்டான், அல்லாஹு தாலா உயர்வடைந்து விட்டான். மா வஹையுன், எனவே வஹி என்பது இல்லை. இந்த இடத்துல மா என்பது நஃபி, மா வஹையுன் வஹி என்பது இல்லை. பி முக்தசபின் வாங்கக்கூடியதை கொண்டு இல்லை. காசு கொடுத்து வாங்குறதெல்லாம் கிடையாது வகிங்கிறது. காசு கொடுத்துன்னா வகி உனக்கு அனுப்பப்படுமா? அப்படி இல்லை. மா வகையும் பி முக்தசிமின், வகி என்பது வாங்கக்கூடியதை கொண்டு இல்லை, சம்பாதிக்கக்கூடியது இல்லை. மேலும் வலா நபியுன், எந்த நபியும் கிடையாது, எந்த நபியும் இல்லை. அலா கைபின் மறைவானதின் மீது பி முத்தஹிமி சந்தேகம் கொள்பவராக எந்த நபியும் இல்லை. வலா நபியுன் எந்த நபியுமே இல்லை. அலா கைபின் மறைவானதின் மீது பி முத்தஹிமி சந்தேகம் கொள்வதை கொண்டு எந்த நபியும் கிடையாது. யாருமே மறைவானதை கைபை வந்து என்ன பண்ண மாட்டாங்க, சந்தேகம் கொள்ள மாட்டாங்க. ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்க கூட அல்லாஹ் இடத்துல நான் தான் கல்வியில பெரியவன் சொன்ன போது கூட அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொன்னா இன்தஹு இல்முல் கைபி ஃபஹுவ யரா, அவரிடத்துல இல்முல் கைப் இருந்துச்சுன்னு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுவான். உடனே இல்முல் கைபை நம்பினாங்க, அவரிடத்துல போய் பாடத்தை கற்க போனாங்க அல்லாஹ் சொன்னதற்காக. எல்லா நபிமார்களும் மறைவானதின் மீது அவர்கள் சந்தேகம் கொள்பவர்களாக இல்லை என்பதை இமாம் அவங்க நம்ம இடத்துல நமக்கு சொல்லிக் கொடுக்கிறாங்க. எனவே கண்ணியத்திற்குரித்தானவர்களே, அடுத்த அடிகள் நாளையிலிருந்து பார்க்கலாம்.